அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளுக்கு எதுவுமே செய்ய முடியாமல், நம்மால் அவர்களை நெருங்க முடியாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு நாம் பாதிப்பை ஏற்படுத்துவது எப்படி, அதை செய்வதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய காணொளியில் நாம் பதிவேற்றம் செய்திருக்கக்கூடிய முறைகளை சரியாக செய்யும் பொழுது ஏதாவது ஒரு வியாதி வரும்படி நீங்கள் இதை செய்ய முடியும். எதிரினுடைய தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டு, குடும்ப ஒற்றுமை பாதித்து, தொழில் பாதித்து, நல்ல பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எதிரியினுடைய உடலில் வியாதிகள் வந்து அவர் நொந்து போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், உண்மையிலேயே எதிரியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் இதை செய்து பார்த்து பலன் பெறலாம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிக்கு பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அமாவாசை முடிந்து அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஆற்றுப்பகுதிகளில் மட்டும் கிடைக்கக்கூடிய தும்மட்டிக்காய் செடிக்கு படையலிட்டு பலி கொடுத்த பிறகு ஆணுக்கு பாதிப்பு ஏற்படுத்த வேண்டுமென்றால் உங்களுடைய வலது காலை பயன்படுத்தியும், பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படுத்த வேண்டுமென்றால் இடது காலை பயன்படுத்தியும், கைகள் படாமலும் மஞ்சள் குங்குமம் அல்லது மஞ்சள் அல்லது சந்தன குங்குமம் வைக்காமல் இந்த மூலிகையை நீங்கள் பறிக்க வேண்டும். இதை பறிக்கும் பொழுது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப, அதாவது ஆணுக்கு பாதிப்பு என்றால் வலது காலும், பெண்ணுக்கு பாதிப்பு என்றால் இடது காலும் மட்டுமே பயன்படுத்தி இந்த மூலிகையின் வேரினை பிடுங்க வேண்டும். அதன் பிறகு அதே காலால் உங்களால் எடுக்க முடியக்கூடிய அளவிற்கு ஒரு கருங்கல்லை எடுத்து அதன் மேல் வைத்துவிட்டு ஒரு 2 நிமிடம் மட்டும் அந்த கல்லின் மேல் உங்கள் காலை வைத்து நன்றாக அழுத்தி கொண்டு எதிரினுடைய பெயரை, ஆணாக இருந்தால் ஆண், பெண்ணாக இருந்தால் பெண் என்று சொல்லி அவருடைய பெயரை 11 முறை சொல்லிவிட்டு அவருக்கு உடம்பில் என்ன விதமான வியாதிகள் வர வேண்டும் என்று நீங்கள் சற்று உரக்கச் சொல்ல வேண்டும். இவ்வாறு சொல்வது 21 முறை சொல்ல வேண்டும். எதிரியின் பெயரை சொல்லி வரவேண்டிய வியாதியை சொல்லி 21 முறை முடிக்க வேண்டும். இவ்வாறு சொல்லக்கூடிய நேரத்தில் எதிரிக்கு ஏதாவது ஒரு வியாதியை மட்டுமே நீங்கள் வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள முடியும். பலவிதமான வியாதிகளுக்காக ஒரே முறையில் செய்து பார்த்து வேண்டிக் கொள்ள முடியாது. இதை மட்டும் செய்தால் போதும். அதிகபட்சமாக 9 நாளில் எதிரிக்கு உடம்பில் நீங்கள் நினைத்த பாதிப்பானது ஏற்பட்டிருக்கும். நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டீர்களோ அந்த வியாதியானது வந்திருக்கும். இதை செய்ய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நபர்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு உண்மையிலேயே தொந்தரவாக இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு மட்டுமே இதை நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் பிறருக்கு துன்பம் இழைத்துவிட்டு அவரை எதிரியாக மாற்றிக்கொண்டு, அவன் எனக்கு எதிரி, அதனால் நான் இதை செய்யவா, செய்யலாமா, செய்துவிட்டே பார்க்கலாம், என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று நீங்கள் செய்யக்கூடாது. அதனுடைய பாதிப்பு உங்களுக்கே திரும்ப வரும். உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட நபர்கள் மட்டும் வெளியில் சொல்ல முடியாமல் மனதில் போட்டுக்கொண்டு குமைந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எதிரிகளை பாதிப்படைய வேண்டுமென்றால் இதை செய்யுங்கள். இது பாபகாரியம் என்பதனால் பாதிக்கப்பட்ட நபர்கள் மட்டுமே செய்ய வேண்டும். இதை செய்ய இயன்ற நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய இயலாத நபர்கள், எதிரிக்கு இது போன்ற பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் மட்டும் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.